அண்ணே, உங்க தங்கச்சி வருது.
ஐயோ தங்கச்சி வருதா? ஏ, இந்த பணத்தை அரிசி மூட்டையில புதைச்சு வை. காசு கேட்டா காலையில இருந்து போனியே ஆகுதுன்னு சொல்லு.
சின்ன பொண்ணு நாட்டினா சில்லறைய மாத்தினா. என்னடா திருட்டு மொழி? அண்ணே தள்ளி உட்காரு. இந்த சீட்ல இருக்கிற மளிகை சாமான கொஞ்சம் போடு.
நம்ம வீட்டுலதான் மளிகை சாமான் ஏராளமா இருக்குது.
ஐயோ நமக்கு இல்ல, ஓதுவார் வீட்டுக்கு.
ஓதுவார் வீட்டுக்கா? அதுக்கு நீ என்ன, அவங்கதான் பழைய பாக்கியே கொடுக்கலையே.
பழைய பாக்கியா இருக்காதே.
உனக்கு தெரியாதுமா, ஓதுவாரு சொல்லாம செத்து போயிட்டாரு போல இருக்குது. இருபது ரூபா பாக்கி.
ஏன்னே போய் சொல்ற? ஓதுவார் கடன் வச்சுட்டு சாகிற ஆள் இல்ல.
சத்தியமா?
சத்தியம் பண்ணிட்டியா? சரி, அந்த பாக்கிய நான் ஏத்துக்கிறேன். முதல்ல சரக்கு கட்டு.
வடிவு
பணம் தர மாட்டேன்னு பாக்குறியே? இந்த
டே பையா, சரக்கு போடு. வடிவு, எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நீ காசு கொடுத்து சரக்கு வாங்குறியே.
அண்ணே, இப்போ எனக்கு பொறுப்பு வந்துடுச்சு. இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லாம இருந்துச்சுல்ல.
ஏமா நான் இல்ல?
நீ இருந்து ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதான். நம்ம வீட்டு தோட்டத்துல முளைச்ச கொடியா இருந்தாலும் அது இஷ்டத்துக்கு வளர விடுற தோட்டக்காரனை பொறுப்புள்ளவன் எப்படி சொல்ல முடியும்?
வடிவு, நீ என்ன சொல்ற?
நம்ம பொறுத்த வரையில நான் முள்ளுல படர்ந்த கொடி, நீ அந்த பொறுப்பில்லாத தோட்டக்காரன். சொந்தங்கிற உறவை தவிர நமக்குள்ள வேற என்ன இருக்கு? வாழ்ந்தா இந்த சொந்தம் கொஞ்சம் வாலாட்டம், செத்தா ஊருக்காக ஒரு தரம் அழுது ஓயும், அவ்வளவுதானே.
வடிவு, உன் பாஷையே மாறி போயிடுச்சு.
பாஷை மட்டும் இல்ல, என் பழக்க வழக்கமே மாறி போச்சு. சீக்கிரம் போடு. அண்ணே, அந்த ஓதுவார் பொண்ணுகிட்ட நான் வேலைக்காரியா சேர்ந்திருக்கேன்.
உனக்கு என்ன தலைவிதியா? நீ ஏன் அங்க போய் வேலைக்காரியா சேரணும்?
அவ சம்பளம் கொடுக்கறாளே.
என்ன கொடுக்குற?
ஒரு உயிரையே எனக்காக முன்பணமா கொடுத்திருக்கா.
சரிதான், உனக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு.
தப்பு தெளிஞ்சு போச்சு. ஆ குடு.
அண்ணா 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 அண்ணா, உங்க தங்கச்சிய கூப்பிடுங்கண்ணே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா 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 ஏண்டா?
நீங்க கொடுத்த பணத்தை அரிசி மூட்டைக்குள்ள ஒளிச்சு வச்சேன்னா மறந்துட்டு அதோட சேர்த்து அளந்து போட்டுட்டேண்ணே.
ஆமா, அட பாவி, ஐம்பது ரூபா போச்சே, ஐம்பது ரூபா போச்சே, ஐம்பது ரூபா போச்சே.
நான் என்னென்ன பண்ணுவேன்? நீங்க ஓதுவார் இருபது ரூபாய் தரணும் பொய் சத்தியம் பண்ணீங்கல்ல, அதனாலதான் கடவுளை அபராதம் போட்டுட்டார் உங்களுக்கு.
எனக்காக ஒரு காரியம் செய்வியா?
என்னது?
அன்னைக்கு ஒரு நாள் சொன்னியே எனக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன்னு, ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
இப்ப நானு எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டேன்.
யார் என்னது?
அதுதான் நம்ம வள்ளி. ரொம்ப நாளா எனக்கு ஆசை அவளை கட்டிக்கணும்னு.
அண்ணே, வள்ளி இந்த மனைக்கு வந்தா இது கோயில் ஆயிடும். ஆனா அதுக்கு தெய்வ சம்மதம் வேணுமே.
அதுக்காகத்தானே உன்கிட்ட சொல்லி அனுப்புறேன் தங்கச்சி.
முயற்சி பண்ணி பாக்குறேன்.
முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லு.
அண்ணே, நான் பழைய வடிவா இருந்தா அவ சம்மதிக்கலைன்னாலும் உன் கையில ஒரு தாலியை கொடுத்து அவ கழுத்துல கட்டுன்னு முன்ன நிப்பேன். இப்பதான் அந்த போக்கிரி பொண்ணு தடம் தெரியாம போயிட்டாளே, கேட்டு பாக்குறேன். நீ எவ்வளவு அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கேன்னு இதுல தெரிஞ்சு போயிடும். வரேன்.
வள்ளி வள்ளி வள்ளி,
நீங்களா?
நானே தான். என் கார் நின்னு போச்சு, அதுக்கு ரொம்ப தாகமா இருக்குதான், கொஞ்சம் தண்ணி கூட.
அடேடே, பரவாயில்லையே உங்க காரு ஆத்தோரத்துல வந்து தண்ணி கேக்குது.
எஸ் குடு. Thank you.
என்ன இப்படி பாக்குறீங்க? தாகம் தீரலையா?
ம், தாகம் தீர்ந்து போச்சு. காருக்கு
அப்புறம்
எனக்கு தான்.
ரொம்ப குறும்புதான்.
ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா. ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா, உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா. ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா, உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா. அன்னம் வந்து உதிப்பதற்கு முன்னே நீ உதித்தாயோ, ஆடும் மயில் பிறந்த போது கூடவே பிறந்தாயோ. அன்னம் வந்து உதிப்பதற்கு முன்னே நீ உதித்தாயோ, ஆடும் மயில் பிறந்த போது கூடவே பிறந்தாயோ. என்ன செய்தும் திரும்பாமல் மண் பார்த்து நடப்பவளே, என்ன செய்தும் திரும்பாமல் மண் பார்த்து நடப்பவளே, வண்ணமலர் வாய் திறந்து எண்ணுவதை கூறாயோ. ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா, உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா. முதல் நாள் வெறும் பார்வை, அடுத்த நாளில் சில வார்த்தை, மறுநாள் சிறு உதவி வாழ்நாளில் தொடராது. முதல் நாள் வெறும் பார்வை, அடுத்த நாளில் சில வார்த்தை, மறுநாள் சிறு உதவி வாழ்நாளில் தொடராத. நில்லாத கால்களினால் நிலத்தை அளப்பவளே, நில்லாத கால்களினால் நிலத்தை அளப்பவளே, நீ போகும் திசையினிலே நினைவெல்லாம் போகின்றதே. ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா, உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா. ஆத்தங்கரை ஓரத்திலே.
வள்ளி வள்ளி, நீ வீட்டுக்கு தானே போற?
ம், வேண்டாம் வேண்டாம், நான் நடந்தே போறேன்.
நான் என் கார்ல கொண்டு போய் விட்டுறேன். ஓஹோ, என் கூட வர்றதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க.
பின்ன
நான் இஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? உங்க அப்பா அம்மா சம்மதிச்சு ஊரும் உலகம் அறிய ஒரு நல்ல காரியம் ஆனதுக்கு அப்புறம் தானே நான் உங்க கூட வர முடியும். அது வரைக்கும் நீங்க தனியத்தான் போகணும்.
சபாஷ், அப்படி சொல்லு. இன்ஜினியர் சாருக்கு ரொம்ப அவசரம்.
வரேன்.
ஏமா, இன்னைக்கு என்ன நம்ம நாயர் சமையலா?
இல்லப்பா, நான் தான் சமைச்சேன்.
அதானே கேட்டேன். பொரியல் ரொம்ப ஜோரா இருக்குமா. இன்னும் கொஞ்சம் போடுங்கம்மா.
சாப்பிடுங்கண்ணா.
இந்த பயலுக்கு இப்படி வாய்க்கு ருசியா சமைச்சு போறதுனாலதான் கல்யாண ஆசையை மறந்துட்டான். ஹோட்டல் சாப்பாடா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை வரும்ல.
அவனா உங்ககிட்ட வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பானா? நாம தான் குறிப்பறிஞ்சு செஞ்சு வைக்கணும்.
ஆமாங்க, நான் கூட வெளியே தலை காட்ட முடியல.
ஏன் கடனை கடனை வாங்கி தொலைச்சிட்டியா?
நீங்க ஒண்ணு, மீனாட்சி மீனாட்சி உன் வீட்டுல எப்ப வாழை மரம் கட்ட போற, எப்ப சாப்பாடு போட போற, எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு ஊரே கேக்குறாங்க.
சொல்லேண்டி, உனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, என் புருஷன் பேரு அம்பலவாணேன்னு.
உங்களுக்கு எதுலயும் விளையாட்டு தான். இனிமே நமக்கு அறுபதாம் கல்யாணம் தான் நடக்கணும். நம்ம பையன் கல்யாணத்தை பத்தி சொல்ல வந்தா.
அட நான் மாட்டேன், நான் சொல்றேன். அவன் சம்மதிச்சான்னா கோமதியை புடிச்சு கையில கொடுத்துடுறேன்.
ஏன் மாமா, நான் என்ன கோழி குஞ்சா உடனே கையில புடிச்சு கொடுக்க? என் சம்மதத்தையும் கொஞ்சம் கேளுங்க.
ஓஹோ, மகா பெரிய மனுஷி, இவ அபிப்பிராயத்தையும் கேட்கணுமா? பாத்தியா தங்கச்சி?
பின்ன என்னென்ன, அவளுக்கு வயசாகலையா?
சரி, இப்ப அவன் நேரடியா கேட்டுறேன். ஏடா கோமதி கல்யாணம் என்ன அது? கோமதி கல்யாணம்னா கை கழுவிட்டானே.
அப்பா, கல்யாணங்கிறது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், வெறும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம்.
Very good.
ஏன் தங்கச்சி, நம்ம பயல இன்ஜினியருக்கு தானே படிக்க வச்சோம், என்னமோ டாக்டர் மாதிரி உயிர் வயிறுன்றானே.
அடே அப்பா, பெரிய வீடுதான். இன்ஜினியர் சாரே, இன்ஜினியர் சாரே, இன்ஜினியர் சார் இல்ல?
யாருமா?
நான் தான் வடிவு. நீங்க எல்லாம் இன்ஜினியர் சாருக்கு சொந்தக்காரங்களா? நீங்க?
அவரோட அப்பா. அது போட்டா சாப்பாட்டு ரூம் வரைக்கும் வந்துட்ட, நீ யாரு?
அட நான் ஒண்ணும் சாப்பிட வரலையா, ஒரு முக்கியமான வேலையா தேனூர்ல இருந்து வர்றேன்.
தேனூர்.
ம்,
அதான் மாமா, அத்தா ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்காருல்ல அந்த ஊர்.
அவரு உனக்கு அத்தானே? கொஞ்சம் பார்த்து பழகுமா, உன்னையும் காதலிச்சிட போறாரு. அதுல அவர் மன்ன.
காதலா?
ஆமாம்மா, பழத்துல இனிப்பும் பருவத்துல காதலும் இருக்கத்தானே செய்யும். கொஞ்சம் நவருமா
அது சரி, இப்ப என்ன விஷயமா வந்து அத சொல்லு முதல்ல.
சொல்றேன். இன்ஜினியர் கண்ண எங்க ஊர்ல ஆஸ்பத்திரி கட்ட வந்தாரா?
ஆமா,
வந்த இடத்துல விழுந்துட்டார்.
விழுந்துட்டாரா?
அட கீழே இல்லம்மா, ஒரு பொண்ணோட மனசுல.
நல்ல வேளை மனசுல விழுந்தானே, மடியில விழுவாம.
அதுவும் நடந்துடுச்சுங்க. அடாடாடாடாடா, என்ன ஆட்டம் என்ன பாட்டு, தொட்டு நெருங்கி புடிச்சு.
ஐயா ஐயா சும்மா நிறுத்தம்மா, நீ ஏன் இப்படி சொல்றியா? அவன் என்ன என்ன செஞ்சிருப்பானோ?
இப்ப புரிஞ்சுதானே அவன் கல்யாணம் வேணாங்கிற காரணம். இத முன்னாடியே எனக்கு சொல்லி இருந்தா என் மகனுக்கு வேற மாப்பிள்ளை பாத்திருப்பேன்ல.
ஏண்டி நிக்கிற? கல்யாணம் கல்யாணம்னு அடிச்சுக்கிட்டிய, வீடு தேடி மருமகன் வந்தாச்சு, ஆரத்தி எடுத்து சுத்து.
நம்ம பையன் இப்படி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
அது மட்டும் இல்லண்ணே.
இருங்க இருங்க, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி காதலிக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
அப்ப காதலிச்ச பைத்தியம் யாரு?
அது நான் வேலை செய்யற வீட்டு எஜமானி வள்ளி.
அப்ப நீ வேலைக்காரியா?
பின்ன உன் மாதிரி சோத்த மிக்கியா?
கண்ட்ரி. இந்தாமா, என்னமோ தெரியாத பாஷையில திட்டுறிய, பல்ல உடைச்சு போடுவேன். ஆமா,
இருமா, இது என்னது பல்ல உடைக்கிறேன் தலையை உடைக்கிறேன்னுட்டு? எங்க பையனுக்கு எந்த பொண்ணுன்னு நாங்க ஏற்கனவே தீர்மானம் பண்ணிவிட்டோம். நீ இப்ப வந்து புதுசா ஒரு கதையை சொல்ற. போ போ வேலையை பாத்துக்கிட்டு.
அதுதான் நடக்காது. உங்க பையனுக்கும் எங்க வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி போடுறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ முடிவு பண்ணிட்டா நடந்துருமா?
ஏன் நடக்காது? என்ன எங்க பொண்ண வந்து பாருங்க, அவ அழகு, நடத்தை, குணம் எல்லாத்தையும் எந்த தராசுல வேணாலும் வச்சு நிறுத்து பாருங்க.
இந்தாப்புல எங்க குடும்பத்துல சம்பந்தம் செஞ்சுக்கிற அளவுக்கு அவ பணக்காரியா?
என்ன கேட்ட?
பணக்காரியான்னு கேட்டேன்.
அட ஏமா சும்மா பணம் பணம் அலையிற? மூச்சு நின்னு போனா பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே பேர் தான். அது என்ன தெரியுமா? பணம். எங்க வள்ளி கிட்ட பணம் கிடையாது, நிறைய பண்பு இருக்கு.
அத தூக்கி குப்பையில போடு. யாருக்கு வேணும்?
எங்களுக்கு வேணும். நீ ஏமா சும்மா அலட்டிக்கிற? பேசாம முழுங்கு. என்ன பெரியவரே, நீங்க என்ன சொல்றீங்க? எங்க வள்ளிக்கு உங்க பையனை கட்டி வைக்க முடியுமா?
என்னடி மிரட்டுற? முடியாது முடியாது முடியாது.
முடிஞ்சாகணும். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காம போய் எங்க வள்ளி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் உங்களை எல்லாம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சீக்கிரமா பொண்ணை பார்க்க வாங்க, நாளை எண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
இவ யாரா அவ? புது மாதிரியா மாப்பிள்ளை கேட்டுட்டு போறா? ஜெயில இருந்து தப்பி வந்தவளா? அது போட்டும், நம்ம பயல ஆஸ்பத்திரி கட்ட சொன்னா தாஜ்மஹால்ல கட்டுறான்.